ரொம்ப சங்கடமாக இருக்குதுங்க. தமிழ்நாடு முன்னேறி இருக்கு, எவ்வளவோ தூரத்துக்கு கல்வி அறிவிலையும் தொழில்துறையிலையும் முன்னேறிட்டு வருதுன்னு மகிழ்ச்சி அடைகிறதுக்கு முடியாமல் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு நெரிசலில் சிக்கி நாரி நாசமாக போய் அங்கே என்ன சாதிக்க போறீங்கன்னு எனக்கு புரியல. சுய அறிவு வேணும் இல்லையா? சொந்தமாக யோசிக்கணும் இல்லையா? இதில் பெண்கள், குழந்தைகள், சிறுமிகள், சிறுவர்கள் எல்லாருமே நாசமாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. இதை மாற்றணும். தயவு செஞ்சு குழந்தைங்க யோசிங்க, பெரியவங்க யோசிச்சு அவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வழியை காட்ட பாருங்க. இதனால என்ன சாதிக்க போகிறாங்க? நூறாண்டு காலமாக திராவிடர் உணர்வுகளை ஊட்டி வச்சு மக்களை பகுத்தறிவாளர்கள் ஆக்கி வச்சிருந்தா இப்படியும் ஒரு கூட்டம் இருக்குங்கிறத என்ன சொல்லி மாள்றதுன்னு எனக்கு புரியல. திருந்துங்கப்பா, திருந்துங்க.